ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Dora village tax video. So ரொம்ப நாளாக ஆச்சு நான் லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு வீடியோ தான் போட போகிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைடல் மேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் மந்த் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணி. நான் எனக்கு தெரியாது, நான் வந்து ஒன் மந்த்து வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். ஸோ அதனால் வந்து எனக்கு வீக் ஆஃப் டைமில் தான் நான் பார்த்தேன். டியூஸ்டே நான் வீக் ஆஃபு அன்றைக்கி நான் பார்த்தேன். அன்றைக்கி நான் பார்த்தேன். நான் வீக் ஆஃப் அன்னைக்கு எனக்கு வந்து நான் வந்து நைட்டு ஒரு செவன் தேர்ட்டி போல் தான் பார்த்தேன். தென் நான் அந்த கடையில் வந்து எப்படி ஐப்ரோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐப்ரோ த்ரெட் பண்ண போனேன். ஸோ எனக்கு ஐப்ரோ பண்ணாங்க. எனக்கு ஐப்ரோ ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை விட இன்னும் என்னன்னா, இந்த சாரீ ட்ராப்பு, அப்புறம் வந்து சும்மா கேஷுவல் மேக்கப்பு, சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லை ஒருத்தவங்களை யாரையோ மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கேஷுவலாக நார்மலாக ஒரு யாருமே மேக்கப்பே பண்ணாமல் யாரையும் ரொம்ப நாள் கழிச்சி வந்து ஒருத்தரை பார்க்க போகிறோம் அப்படின்ற பட்ஜெட்டில் அவங்களுக்கு நம்ம டீசெண்டாக கொஞ்சம் அழகாக போகணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. வந்து ஸ்டார்டிங் அமௌண்ட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சாரீ ட்ராப் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு மேக்கப் பண்ணுறோம், நார்மலாக ஒரு மேக்கப், ஒரு த்ரெட்டிங், அதெல்லாமே சேர்த்து வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பண்ணுறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ஹேர் ஃபா பண்ணுறாங்க. ஹேர் ஹேர் ஸ்ட்ரைட்டிங் அவங்க பண்ணலை, ஒன்லி ஹேர் ஃபா பண்ணுறாங்க. ஸோ நல்லாவே பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது. நான் எல்லாம் டீட்டெயில் கேட்டுட்டு வந்தேன். ஸோ நான் அது பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஐப்ரோ த்ரெட் பண்ணி. ஆனால் நான் இப்போ மறுபடியும் நான் ரீ த்ரெட் பண்ணியிருக்கேன். ஐப்ரோ நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோரையில் இருக்குது. மோரையில் தான், அண்ணா நகர் கிட்ட. ஸோ நான் இது வந்து நீங்கள் பா அந்த அந்த லொக்கேஷனில் உள்ளவங்க எங்கன்னா இருந்தீங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வந்து அந்த கடைக்கு வந்து கொஞ்சம் மே ஐப்ரோ பண்ணுங்கள். ஸோ மற்ற இடத்துல வாங்குறத விட வந்து அங்கே கம்மியாக தான் வாங்குறாங்க. மற்ற இடத்துல எல்லாமே ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஸோ இங்கே வந்து அப்படி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தான் வாங்குறாங்க. நான் தேர்ட்டி ருபீஸ் தான் நான் கொடுத்தேன். ஸோ நார்மல் தான். ஓகே, ஸ்டார்டிங் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. தேர்ட்டி ருபீஸ்க்கெல்லாம் வந்து ஐப்ரோ பண்ணுவாங்களா?
ஐப்ரோ பண்ணுவாங்களா அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இப்போது ஃபிஃப்டி ருபீஸ் ஆகிடுச்சி. நார்மல் ஒரு த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு, ஐப்ரோ பண்ணுறதுக்கு ஃபிஃப்டி. இப்போ இவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்பயுமே இனி வந்து கேட்டேன், தேர்ட்டியில் தான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐப்ரோ நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஐப்ரோ பண்ணுறது தெரியுதா, பண்ணியிருக்கான்னு தெரியுதுங்களா? ஸோ இதில் வந்து நான் க்ளோஸில் காமிக்கிறேன். நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் நான் அது கூட சேர்த்து ஆட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த கடைக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ளவங்க வந்து ட்ரை பண்ணுறதுன்னா ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே வந்து பண்ணுறாங்க. So thank you so much.
ம். விட்டுடுங்க. போதும்.
நான் எங்கேயுமே எடுக்கல. நான் ரொம்ப இது பண்ண நான் மேக்கப்க்கே.
அக்கா தான் சொன்னாங்க, கடை திறந்து ஒரு மாதம்.
ம்.
நீங்க எடுக்கிறேன்னு சொல்லும் போதே எனக்கு பதட்டமா இருக்கு.
ஏன்?
நீங்க யூ
நான் பேசிக்கிறேன். நான் அப்புறமா வீடியோ போடும்போது நான் வாய்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன், நீ எடு.
எடுத்தாச்சு. நீங்க யூடியூப்.